ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து எங்களுடைய இதய நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பிரியமானவர்களே, இடிமுழக்க மக்கள் சபையார் கொல்லாபுரம், அரியலூர் கொல்லாபுரத்தில் இந்த ஆறாம் தேதி ஊழியர்கள் கூடுகை நடத்துவதற்கு ஆயத்த வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. பெரிய அப்போஸ்தலர் மதுரையிலிருந்து ஜோசப் பாலச்சந்திரன் அவர்கள் அப் அந்த கூட்டத்துக்கு சிறப்பு செய்தியாளராக வருகிறார். நாங்களும் அங்கே இருப்போம். நீங்கள் எல்லாரும் ஒன்பது மணிக்கே வந்து ஆயத்தமாக கேட்டுக்கொள்கிறோம். குறிப்பாய் ஊழியர்கள் இந்த நாளை நீங்கள் பிரயோஜனப்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு புஸ்தகங்களை ஒரு பையில போட்டு கிஃப்ட் கொடுக்க ஆயத்தமாகி கொண்டிருக்கிறோம். என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும் போது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குது. என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல்கள் என்னை தேற்றுது. என்ன செய்ய போகிறேன் கர்த்தாவே, என்ன செய்ய போகிறேன்? ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு உம்மை தொழுது கொள்ள வருகிறேன். ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு உம்மை தொழுது கொள்ள வருகிறேன். நேரத்தோடு வர வேண்டும். நாம் அந்த ஆறாம் தேதியை ஆண்டுடைய சமூகத்தில் பாடி ஜெபித்து கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டு கொண்டாடுவோம். ஆண்டுடைய நாமத்தை சொல்லி உங்களை நாங்கள் வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.